Man's life span is depends upon how he lives. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முறை அவன் எப்படி வாழ்கிறான்றத அது ஒரு டிசைனாக இருக்குது. ஸோ எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இது ஒரு உதாரணத்துக்கு என்ன நம்ம எடுத்துக்கலாம், அந்த கம்பேரிசன், அதாவது நம்மக்கிட்ட கொஞ்சமான அனுபவங்கள், அதாவது கொஞ்சம் பொருள் இருக்குது, இல்லை எனக்கு சின்ன ஒரு வாடகை வீடு, இல்லை எனக்கு கார் இல்லை பைக்கு. அப்போ நம்மளுடைய மைண்ட் தாட் அடுத்து என்ன போகுதுன்னா, அவங்கள மாதிரி நான் இல்லையே, எனக்கு இந்த மாதிரி சொந்த வீடு இல்லையே, சொந்த கார் இல்லையே, எனக்கு வசதி இல்லையே, எனக்கு வாய்ப்பு இல்லையே. இந்த கம்பேரிசன்ஸில் தான் நிறைய என்னென்னா இது நமக்கு ஸ்ட்ரெஸ் ஆயினோடனே இல்லை வீட்டில் உள்ள தலைவர், அதாவது வீட்டு தலைவர்னா ஹஸ்பண்ட், அதை வேலை செய்கிறவர்கள் என்ன பண்ணாங்க, இல்லை மேபி ஒய்ஃப், இப்பயும் ஒய்ஃப்லாம் நிறைய பேர் சம்பாதிக்கிறதுனால இவங்க ரெண்டு பேருக்கும் என்னென்னா கமிட்மெண்ட், கம்பேரிசன் ஆகும்போது கமிட்மெண்ட் ஜாஸ்தியாகும். ஸோ அவங்கள போல் நானும் மாறணும், ஸோ அவங்கள மாதிரி நானும், இந்த மாதிரி நிறைய வந்து என்ன பண்ணுறோன்னா ஓவர் பேர்டன் ஆடிச்சு நம்ம அதை ஓவர் ப்ரெஷரைஸ்ட் ஆகுறது, அல்லது எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணால் தான் நம்ம இன்கம் சோர்ஸ் ரெடி பண்ணி நம்ம அதை அந்த கம்பேரிசன் லெவலுக்கு வர முடியும் அப்படின்ற நம்ம பேர்டன் எடுத்து எடுத்து நம்ம போட்டு என்ன பண்ணுறோம்னா நம்மளையே வந்து அது ஒரு பீரியடில் அந்த ஸ்ட்ரெஸ்ஸாக மாறி அது டிப்ரெஷன் கண்டிஷனில் போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். ஸோ இதுக்கு தான் பைபிளில் ஒரு வசனம் எழுதப்பட்டிருக்கு. 1 தீமோத்தேயு எழுதின புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு. என்ன சொல்றேன்னா, போதும் என்கிற மனதுடனே கூடிய தெய்வ பக்தி மிகுந்த ஆதாயம். அப்படின்னா எனக்கு இருக்கிறது போதும், எனக்கு வச்சிருக்கிறது ஆசீர்வாதம், நான் கடவுளுக்கு பயப்படுறேன், அதுதான் என் வாழ்க்கையும் என் குடும்பத்தையும் என்னுடைய சரீரத்தையும் ஆதாயம் அப்படின்னா நான் கெயினாக கொண்டு போகிறது, என்னோட லைஃப் ஸ்பேனை நீடித்து இருக்கிறதுக்கு யூஸ் ஆகுன்றதை. ஆக நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை டவுன் பண்ண கம்பேரிசன் இல்லாமல் வாழவும். Thank you. God bless.